அனைவருக்கும் வணக்கம். விருச்சக ராசிக்காரர்களுக்கு அக்டோபர் எட்டாம் தேதி வரை நடக்க இருப்பதை காட்டிலும் அக்டோபர் எட்டாம் தேதிக்கு பிறகு உச்சம் பெறுகிறாருங்க குரு பகவான். எனவே நடக்க போவதை யாராலும் தடுக்க முடியாது, நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் விருச்சக ராசிக்காரர்களுக்கு எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது ராசியின் அதிபதியான செவ்வாய்க்கு நட்பு கிரகமாகவும் ராசிக்கு சகாயமானவராகவும் இருக்கக்கூடிய குரு பகவான் ராசிக்கு ரெண்டு மற்றும் ஐந்தாம் இடத்தின் அதிபதியாக இருக்கிறார். தனாதிபதியும் பூர்வ புண்ணியாதிபதியுமாக இருக்கக்கூடிய குரு பகவான் மிக வலுவாக அஷ்டமத்தை விட்டு விலகி ஒன்பதாம் இடமான பாகியஸ்தானத்தில் உச்சம் பெற போகிறாருங்க. ஒன்பதில் குரு என்று சொன்னாலே உச்சபட்ச நன்மையும் வளர்ச்சியும் நிறைவாக கிடைக்கும் ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. அந்த வகையில் குரு பகவான் ஒன்பதாம் இடத்தில் அதிசார பயிற்சியாக உச்சம் பெற்றாலும் நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் அடுத்த நான்கு மாத காலங்களுக்கு மிகவும் சிறப்பாக கிடைக்க போகிறது. அதற்கு பிறகு முறையாக மீண்டும் உச்சம் பெற்ற அமைப்பில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வலுவாக அமரப்போகிறார். எனவே குரு பகவானினுடைய இந்த உச்சம் என்பது இந்த வேளையிலிருந்தே அடுத்து சுமார் ரெண்டு ஆண்டுகளுக்கு மிக சிறப்பான வளர்ச்சி என்று சொல்லக்கூடிய வகையில் விருச்சக ராசிக்காரர்களுக்கு அபரிவிதமான மாற்றத்தை முழு சுபகிரகம் என்று அழைக்கக்கூடிய குரு பகவான் ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். குரு பகவான் ராசிக்கு சகாயமானவர் மட்டுமல்லாது ஒன்பதில் வலம் வரும்போது அமோகமான நன்மையை அள்ளி கொடுப்பார். ஏனென்றால் ஒன்பதில் குரு என்று சொன்னாலே உச்சபட்ச வளர்ச்சியும் நன்மையும் நிறைவாக பாகிய குருவின் காரணமாக சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பம் உண்டு. அந்த வகையில் பார்க்கும்போது மிக பெரிய அளவிலான அதிரடியான மாற்றத்தையும் வளர்ச்சியையும் இந்த வேளையில் அள்ளி கொடுக்க போகிறார். எனவே நீங்கள் நினைப்பதை காட்டிலும் பல காரிய தடைகளை தவிடுபடியாக்கி விருச்சக ராசிக்காரர்களுடைய வாழ்வில் நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் இந்த வேளையில் அபரிவிதமாக ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க குரு பகவான். அது மட்டுமல்லாது எந்த ஒரு கிரகமும் குருவை பகை கிரகமாக பார்ப்பதில்லை. குருவை சமகிரகமாகவோ அல்லது நட்பு கிரகமாகவோ மட்டும்தான் பார்க்கின்றன. எனவேதான் நவ கிரகங்களின் தலைவன் வானியல் அரசன் என்று அழைக்கப்படுகிறாருங்க குரு பகவான். அப்படிப்பட்டவர் மிகவும் வலுவாக அபரிவிதமான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய இடங்களில் ஒன்றில் அமர்ந்திருக்கிறார். ரெண்டு, நான்கு, ஏழு, ஒன்பது மற்றும் பதினொன்று ஆகிய இடங்களில் ஒரு இடமாக கருதக்கூடிய ஒன்பதாம் இடத்தில் அதீத நன்மையை அள்ளி கொடுக்கக்கூடிய அமைப்பில் வலம் வரப் போகிறார். எனவே நினைப்பதை காட்டிலும் மிக பெரிய அளவிலான அசூர வளர்ச்சி என்று சொல்லக்கூடிய வகையில் விருச்சக ராசிக்காரர்களுக்கு பல காரியங்கள் உறுதியாகவே தடை தாமதமின்றி அற்புதமாக கைகூட போகிறது. நினைப்பதை காட்டிலும் குரு பகவானின் அமைப்பு பல வெற்றி வாய்ப்புகளையும் முன்னேற்றத்தையும் உச்சம் பெற்ற அமைப்பில் வலம் வரக்கூடிய இந்த வேளையில் ஏற்படுத்தி கொடுக்க போகிறது. எனவே இந்த தருணம் என்பது விருச்சக ராசிக்காரர்களுக்கு ஒரு பொற்காலம் என்று சொல்லக்கூடிய வகையில் பல அற்புதமான வாய்ப்பை நிச்சயமாக குரு பகவான் அள்ளி கொடுக்க போகிறாருங்க. எனவே இந்த தருணத்தை சரியாக பயன்படுத்தி கொண்டால் மிக பெரிய அளவிலான அசாதாரண காரியங்களை கூட செய்து முடிக்கக்கூடிய அற்புதமான சந்தர்ப்பம் உறுதியாகவே உங்களை தேடி வரும் என்பதில் துளியளவும் சந்தேகம் வேண்டாம் என்பதை விருச்சிக ராசிக்காரர்களுக்கு திட்டவட்டமாக குரு பகவான் உறுதிப்படுத்தி கொடுக்கிறார். உதாரணமாக ஒரு கதை ஒன்றை பார்ப்போம். குரு பகவான் வாகனமாக யானை பார்க்கப்படுகிறது. யானையை நாம் பார்த்திருப்போம். அதன் உருவத்தையும் வடிவத்தையும் பார்க்கும்போது எவ்வளவு பிரம்மாண்டமாகவும் ஜைஜாண்டிக்காகவும் இருக்கும். அப்படிப்பட்ட யானை என்பது காட்டிற்கே ராஜாவாக சொல்லக்கூடிய சிங்கம் கர்ஜித்தாலும் கூட அதனை தனது காலில் மிதித்து செல்லக்கூடிய அளவிற்கு வலிமை பெற்ற ஒன்றாக பார்க்கப்படுகிறது. இந்த யானையின் பலம் என்பது மிக பெரிய அளவுல அசூரமாக இருக்கும். ஏனென்றால் கர்ஜிக்கும் சிங்கத்தையே தனது காலில் மிதித்து செல்லக்கூடிய அளவிற்கு வலுவான ஆற்றலை பெற்ற ஒன்றாக பார்க்கப்படுகிறது. அப்படிப்பட்ட யானையை நாம் நிறைய இடங்களில் பார்த்திருப்போம். கோவில் உட்பட பல இடங்களில் அந்த யானையின் காலில் ஒரு சங்கிலி போட்டு கட்டி வைத்திருப்பார்கள். அந்த யானையின் உருவத்திற்கும் யானையின் பலத்திற்கும் அந்த சங்கிலி என்பது ஒரு பொருட்டே கிடையாது. அவ்வளவு எளிதில் அதை அத்துக்கொண்டு எளிதாக சென்று விடக்கூடிய சந்தர்ப்பம் உண்டு. ஆனால் உண்மையில் அந்த யானை அந்த சங்கிலியை அறுக்கக்கூட முயற்சி செய்யாது. அதன் பலம் அதுக்கு தெரியாது என்பதுதான் யதார்த்தமான உண்மை. ஏனென்றால் அதனுடைய ஆழ் மனதில் அந்த சங்கிலியை நம்மளால் அறுக்கவே முடியாது என்ற ஆழ்ந்த சிந்தனையானது அதன் மனதில் பதிவதுதான் அதற்கு காரணம். அது எப்படி பதிகிறது என்றால், யானை குட்டியாக இருக்கும் போது அதன் காலில் ஒரு மிகப்பெரிய சங்கிலியை போட்டு கட்டி வைப்பார்கள். யானை சிறிதாக இருக்கும் போது அதன் பலம் மிகவும் குறைவு. யானை குட்டியாக இருக்கும் போது மட்டும்தான் சிங்கத்தாலும் அந்த யானையை வேட்டையாட முடியும். யானை வளர்ந்து விட்டால் சிங்கத்தால் கூட அது முடியாது. அப்படி சிறு வயதில் குட்டியாக இருக்கக்கூடிய யானையை கட்டுப்படுத்துவதற்காக ஒரு சங்கிலியில் யானையின் காலில் கட்டி வைத்து அதை கட்டி வைத்திருப்பார்கள். அப்போது யானையின் குட்டியின் பலம் குறைவாக இருப்பதால் அந்த சங்கிலியை அறுக்க முயற்சி செய்யும். பல முறை பல நாட்கள் தொடர்ந்து அந்த முயற்சியில் ஈடுபடும் யானை. ஆனால் அப்படி அவ்வளவு முயற்சி செய்தாலும் அந்த சங்கிலியின் பலம் அதன் பலத்தை காட்டிலும் அதிகமாக இருப்பதால் அதனால் அறுக்கவே முடியாது. எனவே இந்த சிறு வயதிலே அதன் மனதில் ஒரு ஆழமாக எண்ணம் பதிந்து விடுகிறது. இந்த சங்கிலியை நாம் எவ்வளவுதான் முயற்சி செய்தாலும் அறுக்கவே முடியாது என்ற எண்ணம். அதுபோன்றுதான் நம்மளுடைய வாழ்விலும் விருச்சக ராசிக்காரர்களுக்கு பல நேரங்களில் நம்மளால் முடியாது, இதை செய்வதற்கு ஒரு தனி பிறவிதான் வேண்டும், இதை மனித பிறவியாலே செய்ய முடியாது, மிக கடினமான காரியம், இதை செய்தால் கடனில் மாட்டிக்கொள்வோம், இவ்வளவு சிக்கல் வரும், அவ்வளவு சிக்கல் வரும் என்று நம்மளால் எளிதில் முடியக்கூடிய காரியங்களை கூட செய்யாமல் தவிர்த்து விடுகிறோம் என்பதுதான் யதார்த்தமான உண்மை. ஆனால் அதே வேளையில் அந்த யானை மதம் பிடிக்கும் போது அந்த சிறிய சங்கிலி மட்டுமல்ல, மிக பெரிய தடுப்பை போட்டாலும் கூட அவை அனைத்தையும் தகர்த்தறிந்து அதன் பலத்தை வெளிப்படுத்தும். அப்படிப்பட்ட வாய்ப்பில்தான் விருச்சக ராசிக்காரர்களுக்கு இந்த வேளையில் அபரிவிதமான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பில் வலம் வருகிறாருங்க குரு பகவான். எனவே எவ்வளவு தடைகள் வந்தாலும் எவ்வளவு சிக்கல்கள் இருந்தாலும் அனைத்தையும் தவிடுபொடியாக்கி மிக சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் விருச்சிக ராசிக்காரர்களுடைய வாழ்வில் அள்ளி கொடுக்க போகிறார். எனவே இந்த சந்தர்ப்பத்தை சரியாக பயன்படுத்தி கொண்டால் விருச்சிக ராசிக்காரர்களுடைய வாழ்வில் நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் எளிதில் கிடைக்கும் அற்புதமான தருணமாக நிச்சயமாக இந்த வேளை அமையும் என்பதில் சந்தேகமே வேண்டாம். ஒன்பதில் குரு என்றால் உச்சபட்ச நன்மையும் வளர்ச்சியும் நிறைவாக கிடைக்கும். அதோடு மட்டுமல்லாது குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் குருவின் சுப பார்வை ஜென்ம ராசிக்கு மிகவும் அபரிவிதமாக விருச்சிக ராசிக்காரர்களுக்கு கிடைக்க போகிறது. ஜென்ம ராசி மூன்று மற்றும் ஐந்து ஆகிய இடங்களில் குருவின் பார்வை பதிவதால் பல தடைகளை தகர்த்தறிந்து சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் அபரிவிதமாக சந்திக்கக்கூடிய முதன்மையான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த வேளையில் விருச்சிக ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. குருவின் பார்வை பல்வேறு வகையான சங்கடங்களை தகர்த்தறிவதோடு மிக சிறப்பான முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் அள்ளி கொடுக்கும். அந்த வகையில் பார்க்கும்போது குரு பகவானின் பார்வை ஜென்மராசிக்கு பதிவதால் பல வகையில நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய காரியம் எதுவாக இருந்தாலும் எளிதில் விருச்சக ராசிக்காரர்களுக்கு வெற்றிகரமாக அமையும். மிக பெரிய அளவுல சிக்கல் என்று நினைக்கக்கூடிய பணிகளை கூட வெற்றிகரமாக மாற்றிக்கொள்ளக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் உண்டு. எளிதில் பல காரிய வெற்றி கிடைக்கும் தருணமாக மாற்றிக் கொடுக்கிறாருங்க குரு பகவான். வெற்றிக்கே உரித்தான மூன்றாம் இடத்தை பார்ப்பதால் எந்த ஒரு காரியத்தை முயற்சி செய்தாலும் எளிதில் வெற்றி பெறுவதோடு மிக சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் அடுத்தடுத்து உருவாக்கி கொள்ளக்கூடிய வகையில் மிக சிறப்பான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். அதோடு மட்டுமல்லாது பூர்வ புண்ணிய ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஐந்தாம் இடத்தையும் வலுவாக பார்ப்பதால் பூர்வீக சொத்துக்கள் ரீதியான பிரச்சனைகள், நெருக்கடிகள் உள்ளிட்ட பல சிரமங்கள் விலகுவதோடு எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிக சிறப்பான நல்ல வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். புதிதாக அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய அற்புதமான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த வேளையில் உறுதியாக விருச்சிக ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். குடும்பம் சார்ந்த பணிகளை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் மிகவும் சிறப்பாக கைகூட போகிறது. நினைப்பதை காட்டிலும் பல்வேறு வகையான காரிய தடைகள் தவிடுபடியாகுவதோடு எளிதில் இந்த தருணத்தில் குடும்ப உறவுகள் மேம்படும். குடும்ப ரீதியான பல பிரச்சனைகள் சுமூகமாக தீர்வு காணப்படுவதோடு எதிர்பார்க்கக்கூடிய நல்ல மாற்றம் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு நிறைவாக கிடைக்கும். உத்தியோக ரீதியாக எதிர்பார்க்கக்கூடிய நல்ல வாய்ப்புகள் உங்களுடைய வருமானத்தை உயர்த்தக்கூடிய வகையில் அமைய போகிறது. தொழில் ரீதியாகவும் பல புதிய வாய்ப்புகளை உச்சம் பெறக்கூடிய குரு பகவான் இந்த வேளையில் ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். கலைத்துறை, அரசியல் துறை உள்ளிட்ட பல பணிகளில் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் நல்ல முன்னேற்றம் உண்டு. ஏனென்றால் குரு பகவான் ஒன்பதில் இருப்பதால் மற்ற கிரகநிலைகளை காட்டிலும் அனைத்து வகையான விஷயங்களிலும் நிறைந்த மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஆற்றல் பெற்றவராக பார்க்கப்படுகிறார். எனவே நினைப்பதை காட்டிலும் மிக சிறப்பான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. மாணவர்களின் கல்வியில் நல்ல முன்னேற்றமும் விவசாயம் சார்ந்த பணிகளில் நல்ல வளர்ச்சியும் நிறைவாக கிடைக்கும் வேலையாக இந்த தருணம் அமைய போகிறது. புதிய அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய விற்கக்கூடிய முயற்சியில் நல்ல காரிய வெற்றி உண்டு. பெண்மணிகளின் நலனை பேணி காக்கக்கூடிய குரு பகவான் ஒன்பதில் இருப்பது மிகப்பெரிய அளவிலான அதிர்ஷ்ட யோகம் நிறைந்த வாய்ப்பாக விருச்சிக ராசிக்கார பெண்மணிகளுக்கு நிறைவாகவே பார்க்கப்படுகிறது. நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சி எதுவாக இருந்தாலும் மிகப்பெரிய அளவிலான வெற்றி கிடைப்பதோடு மிகப்பெரிய அளவிலான காரிய தடைகள் உறுதியாக விலகி சிறப்பான வளர்ச்சியையும் வருமான உயர்வையும் மேம்படுத்தக்கூடிய அற்புதமான சந்தர்ப்பம் விருச்சிக ராசிக்கார பெண்மணிகளாகிய உங்களை தேடி வருகிறது. மற்ற ராசிக்கார பெண்மணிகளை காட்டிலும் முதன்மையான அதிர்ஷ்ட யோகத்தை பெறும் ராசியாக விருச்சிக ராசிக்கார பெண்மணிகள் நிச்சயமாக பார்க்கப்படுகிறீர்கள். மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயம் விருச்சிக ராசிக்காரர்கள் குருவின் தினமாக இருக்கக்கூடிய வியாழக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள வராகி அம்மன் ஆலயம் சென்று தொடர்ந்து ஒன்பது வாரம் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் உங்களுடைய வாழ்வில் உறுதியாகவே கிடைக்கக்கூடிய அற்புதமான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் குருவின் அதிசார பயிற்சி காரணமாக சந்திக்கக்கூடிய அற்புதமான யோகம் உங்களை தேடி உறுதியாகவே வருகிறது விருச்சிக ராசிக்காரர்களுக்கு.